இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, மீண்டும் கேப்டனுடைய சாதனையை கேப்டனே முறியடிக்கக்கூடிய சூழ்நிலையில் வரும்போது மதுரையை குலுங்கி குலுங்கி 30 லட்சம் பேர் வச்சு மாநாடு நடத்துகிற மாதிரி கடைசி காலங்களில் வந்து கொஞ்சம் கேப்டன் உடல்நிலை சரியில்லாதனால் மாநாடு நடத்தக்கூடிய சூழ்நிலையில் வரவில்லை என்ற சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய மறைவுக்கு அப்புறம் ஏற்பட்டக்கூடிய ஒரு மாபெரும் ஆற்றல், மாபெரும் எழுச்சியை பயன்படுத்தி மீண்டும் ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்று செயற்குழுவில் முடிவெடுத்திருக்கின்றார்கள். வரவேற்கத்தக்க விஷயம்தான். இதை விஜய் மாநாட்டை பேச்சுக்கள் எல்லாம் வந்து முறியடித்து கேப்டனுடைய மாநாடு அவர்களுடைய சாதனையை முறியடிக்க இன்றும் அதாவது வந்து 30 லட்சம் பேருக்கு மாநாட்டை கூட்டி எல்லாருக்கும் மாவட்ட செயலாளர் சாப்பாடு போட்டு அமைச்ச தர்ம தலைவன். ஒரு மாநாட்டுக்கு வந்து அத்தனை லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டு அவர்களை பாதுகாப்பு கருதி ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு ஒரு மாநாடு எப்படி நடத்த வேண்டும், வெற்றி மாநாடு நடத்த வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள்லாம் மிரண்டு போகிற அளவுக்கு ஒரு மாநாடு நடத்திய மாபெரும் தலைவர் தான் கேப்டன் அவர்கள். மீண்டும் தமிழகத்தை திரும்பி பார்க்கும் வைக்கும் அளவுக்கு கேப்டன் பிரபாகரனை, அதாவது விஜய பிரபாகரனை வெற்றி பிரபாகரனாக அறிவிக்கக்கூடிய ஒரு மகுடம் சூட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மீண்டும் ஒரு மாநாடு நடத்தினால் அது வரவேற்கக்கூடிய விஷயம்தான். இன்றளவும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் உற்சாகத்தோடும் மாவட்ட தலைவர்கள் எல்லாம் உற்சாகத்தோடும் இருக்கின்றார்கள். ஆகவே குலுங்க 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 ஒரு மாநாடு நடத்ததான் போகின்றார்கள். அது வந்து அனைவரையும் பேசுபொருளாக்கி தேமுதிகவின் எல்லாரையும் ஒன்று சேர்த்து மிக பெரும் அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் தான் வரும் என்பதைத்தான் இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.